ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் என்னில் நிலைத்திருங்கள் என்கிற வேத வசனத்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். யோவான் அதிகாரம் பதினைந்து வசனம் ஏழு. ஏசப்பா, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று வேத வசனத்தில் சொல்றாங்க. திராட்சை செடியில் அந்த கொடி சுற்றி வளரும் போதுதான் அது மிகுந்த கனிகளை கொடுக்கும், பலனை கொடுக்கும். அதே போல நாமும் கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கும் போது, அவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது, அவருடைய பாதத்தையே பற்றி கொள்ளும் போதுதான் நாம் ஒரு கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்று வேத வசனம் சொல்கிறது. நாம் அவருடைய சமூகத்தில் காத்திருந்து அவருடைய பாதத்தையே பற்றி கொள்ளும் போது நாம் ஜெபிக்கிற ஜெப விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.